உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வீடியோவில் ஆனி மாதம் வளர்பிறை பஞ்சமி திதி, அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இன்னைக்கு இந்த வழிபாடை நீங்கள் செய்ய தவறுனீங்கன்னா கண்டிப்பாக இனிமேல் அடுத்த வருடம் தான் நீங்கள் காத்திருக்கிற மாதிரி ஆகிரும். கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் சாயந்தரம் 6 மணி டு 9 மணிக்குள்ளே இந்த வழிபாடை கண்டிப்பாக செஞ்சிருங்க. சாதாரணமான ஒரு எளிய வழிபாடு தான். இதை நீங்கள் செஞ்சாலே போதும். நீங்கள் கேட்டதுக்கு மேலே கொடுக்கிற தெய்வம் தான் வாராகி. கண்டிப்பாக இந்த வழிபாடை இன்னைக்கு கண்டிப்பாக செஞ்சிருங்க. ஏற்கனவே நீங்கள் வந்து 9 நாள் நவராத்திரி இருக்காதவங்களும் இன்னைக்கு இந்த வழிபாடை செஞ்சீங்கன்னா அந்த 9 நாள் வழிபாடோட கூடுதல் பலன்களும் கூட உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். இன்னைக்கு ஜூலை 10 புதன்கிழமை. திதி வந்து இன்னைக்கு காலையிலேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு பஞ்சமி திதி. நாளைக்கு காலையில 10, 10:30 வரைக்குமே இந்த திதி இருக்கு. இன்னைக்கு சாயந்தரம் நீங்க 6 to 9 வழிபாடு செய்ய தவறி இருந்தாலோ இல்லை செய்ய முடியாத சுச்சுவேஷன்ல இருந்தீங்கனாலும் நாளைக்கு காலையில பிரம்ம முகூர்த்தத்துல செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைனாலும் காலையில 10:30க்குள்ள இந்த வழிபாடுகளை செஞ்சுற மாதிரி நீங்க பார்த்துக்கோங்க. இந்த வழிபாடு செய்யறதுனால பாத்தீங்கன்னா உங்களோட குடும்பத்துல இருக்க கடன் பிரச்சனைகள், கணவன் மனைவி உறவுகள், செல்வ நிலைகள் வந்து தடையா இருக்குது, பணம் தடையா இருக்குது, வியாபாரத்துல பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த வழிபாடு நீங்க செய்யலாம். வாராகிக்கு இன்னைக்கு தெய்வத்துக்கு என்ன சமர்ப்பிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவப்பு நிற பூக்கள், செவ்வரளி அல்லது செம்பருத்தி பூ, இல்லை சிவப்பு நிறத்துல எந்த பூ இருந்தாலும் செய்யலாம். மல்லிகை பூவும் கொடுக்கலாம். வச்சு நீங்க வழிபாடு இன்னைக்கு செய்யணும். சாதாரணமான ஒரு விளக்கு தான். அஞ்சு முக விளக்கா இருந்தா இன்னும் வந்து விசேஷமான ஒண்ணு. அபிஷேகம் வந்து கண்டிப்பா மஞ்சள், பால், குங்குமம் அந்த மாதிரிலாம் வச்சு நீங்க அபிஷேகம் செய்யலாம். வீட்டுல நீங்க செய்யறது அபிஷேகம் பண்ணாலும் ஓகே, இல்ல கோயில்ல நீங்க போய் அபிஷேகம் பார்த்தாலும் ஓகே தான். வீட்டுல நீங்க நைவேத்தியம் வைக்கிறதா இருந்தா பானக்கம் நார்மலான டேஸ்ல வைக்கலாம். இன்னைக்கு ஸ்பெஷலான டே பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி அப்படிங்கும்போது நீங்க வளர்ந்து வர்றதுக்கான எந்த ஒரு வேண்டுதல் வச்சாலும் கண்டிப்பா இன்னைக்கு வளர்பிறை பஞ்சமியில செய்யலாம். அபிஷேகம் பார்த்தீங்கன்னா பானக்கம், மாதுளம் palangal, அந்த மாதிரி மாதுளை முத்துக்கள் உதுத்து நீங்க வைக்கணும். அப்படியே பழத்தை கட் பண்ணியும் முழுசாவா வைக்கக்கூடாது, உதுத்து தான் வைக்கணும். மாதுளம் பழம் பார்த்தீங்கன்னா லட்சுமியோட அம்சமாகவும் இருக்கு. கண்டிப்பா இந்த நாள்ல அதை வச்சு வழிபடும் போது கண்டிப்பான உங்களுக்கு ஒரு கூடுதல் பலன்கள் வந்து கிடைக்கும். சாயந்தரம் 6 மணில இருந்து 9 மணி வரைக்கும் இந்த நேரத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா அதை தவற விட்டுறாதீங்க. இன்னைக்கு விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பா அடுத்த வருஷம் வரைக்கும் நீங்க வெயிட் பண்ற மாதிரி இருக்கும். இந்த வளர்பிறை பஞ்சமி மாசம் மாசம் வரும். கண்டிப்பா இந்த வருஷம் இந்த ஆனி மாசம் வளர்பிறை பஞ்சமி விட்டுட்டீங்க, அடுத்த வருஷம் ஆனி மாசம் வரைக்கும் நீங்க வெயிட் பண்ற மாதிரி இருக்கும். கண்டிப்பா இந்த வழிபாடை வந்து நீங்க செஞ்சிருங்க. இதை வந்து தகவல் வேற யாருக்கும் தெரியனாலும் கண்டிப்பா இதை இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு காலையில 10:30 மணி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்கு. அபிஷேகங்கள் நைவேத்தியங்கள் இல்லை, இப்போ என்னால் ரெடி பண்ண முடியாது, செய்யற மாதிரி எனக்கு சுச்சுவேஷன் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக நாளைக்கு காலையில் வரைக்கும் டைம் இருக்கு, எடுத்து செஞ்சுக்கலாம். இப்போதைக்கு என்னால் வீட்டில் சிலை இல்லைங்க, ஃபோட்டோ இல்லைங்க, என்னால் செய்ய முடியாதுன்றவங்க கண்டிப்பாக கோயில் வழிபாடு செஞ்சிருங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.